மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் நாம் இருக்கின்றோம். கத்தோலிக்க திருச்சபை 2025வது ஆண்டை இயேசுவின் மாபெரும் ஜூபிலி ஆண்டாக கொண்டாடுகிறது. நாமும் நம்முடைய mariyannaikanapor சேனலில் மாதாவை வைத்து மாதாவை மையப்படுத்தி அந்த ஜூபிலியை மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற பெயரில் இந்த ஒரு வருடம் டிசம்பர் 2024 முதல் 2026 ஜனவரி வரை இதை நாம் நம்ம mariyannaikanapor சேனலில் கொண்டாடுகிறோம். மாதாவை பற்றி 57 வாரங்கள் 57 தலைப்பில், ஒரு வாரத்திற்கு ஒரு தலைப்பு என்று ஒரு வாரத்திற்கு வருகின்ற ஒரு தலைப்பில் 7 நாட்களிலும் 7 வெவ்வேறு விதமான மாதாவை பற்றிய அரிய செய்திகளை நாம் கொடுத்துட்ருக்கிறோம். கடந்த 7 தலைப்பு 7 நாட்கள் வீடியோக்களில் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றி பார்த்தோம். இப்போ நடந்துகிட்ருக்கிற வருகின்ற இந்த 7 நாட்களிலும் மாதாவுடைய புனித பொருட்கள், மாதா சம்பந்தப்பட்ட புனித பொருட்களை நாம் பார்க்குறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது மாதாவின் இடைக்கச்சை, ஹோலி பெல்ட் ஆஃப் மேரி. இதான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஓராண்டு தொடர். இந்த ஓராண்டு தொடரில் மாதாவை பற்றி அருமையான விஷயங்கள் வருது. உங்களுக்கு அது வேணும்னா தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா அதுக்குண்டான லிங்கை வாட்ஸ்அப்பில் நான் அனுப்புகிறேன். நீங்கள் தேவைப்படுவோர் MMJ அப்படின்ட்டுன்னு டைப் செய்து உங்களுடைய பேர், உங்கள் ஊர் இதை டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. அதோடைய இந்த ஓராண்டும் மாதா பற்றிய விஷயங்களை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் லிங்க் அனுப்பிச்சிருவேன். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கலாம். அன்பர்களே, மாதாவை பற்றிய இன்றைய புனித பொருள் ரெலிக் ஆஃப் மதர் மேரி, மாதாவின் இடைக்கச்சை. மாதா தன்னுடைய கையால் நெய்யப்பட்ட ஒட்டக முடியிலான ஒரு இடைக்கச்சையை அவங்க கட்டியிருந்தாங்க. அது 14ஆம் நூற்றாண்டில் இத்தாலியில் பிராட்டோ நகர மறைமாவட்ட பேராலயத்திற்கு அந்த பெல்ட் வந்துச்சு, அந்த இடைக்கச்சை. அப்போ வந்தப்போ அதற்கு ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்ட்டுன்னு அந்த மாதாவோட இடைக்கச்சையை வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆலயம் கட்டணுன்ட்டுன்னு ஒரு ஆலயம் கட்டினாங்க. அங்கே தான் இன்றளவுக்கும் அந்த மாதாவோட இடைக்கச்சை இருக்குது. சாக்ரா சின்டோலா என்று அந்த அழைக்கப்படுகின்ற அந்த பெல்ட், அந்த இடைக்கச்சை மாதாவின் நினைவு பொருளாக போற்றப்படுகிறது. வருடத்துக்கு 5 முறை அதை வெளியே மக்கள் பார்வைக்கு அந்த பிராட்டோ நகர ஆயர், இத்தாலியினுடைய பிராட்டோ நகர மறைமாவட்ட ஆயர் 5 முறை அதை எடுத்து வெளியில் மக்கள் பார்வைக்கு காண்கிறார்.
என்னென்ன நாட்கள்னால் கிறிஸ்மஸ், ஈஸ்டர், மே 1ஆம் தேதி, ஆகஸ்ட் 15 மாதாவின் விண்ணேற்பு, மாதாவினுடைய பிறப்பு செப்டம்பர் 8ஆம் நாள். இந்த 5 முறையும் பிராட்டோ நகர ஆயர் அந்த மாதாவுடைய இடைக்கச்சையை அவர் மக்கள் பார்வைக்கு காண்பிக்கிறார். சரி, ஏன் இந்த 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 இடைக்கச்சையை பார்த்தீங்கன்னா புனித தோமையாருக்கு மாதா கொடுத்துருக்குறாங்க. ஏன் அதை மாதா புனித தோமையாருக்கு கொடுக்கணும்? இருக்கிற அப்போஸ்தலர்கள் 12 பேரில் தோமையாருக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம், சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. எல்லா அப்போஸ்தலர்களும் மாதாவுடைய அந்த இறப்பிற்கு அவங்க போயிடுறாங்க ஜெருசலேமுக்கு. ஆனால் தோமையார் அந்த நேரத்தில் அங்கே இல்லை, வெளியில் இருந்தார். அநேகமாக அவர் இந்தியாவில் இருந்திருக்கலாம். உலகம் முழுவதும் இருக்கின்ற நற்செய்தியை அறிவிக்கிறதுக்கு போன எல்லா அப்போஸ்தலர்களையும் அற்புத விதமாய் புதுமையான விதத்தில் மாதா தரிசிப்பதற்கு, மாதாவை தரிசிப்பதற்கு மாதாவாலேயே அங்கே ஜெருசலேமுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். இது புதுமை நடந்தது, புதுமை இது. வெவ்வேறு உலகத்தில் வெவ்வேறு நாடுகளில் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் மாதாவுடைய புதுமையால் மாதாவை அந்த இறுதி அந்த கல்லறையை அவங்க இருந்த உயிர் கடைசி உயிர் விட்ட அந்த இடத்த தரிசனம் செய்கிறதுக்காக மாதாவே இந்த அப்போஸ்தலர்களெல்லாம் புதுமையான விதத்தில் அந்த ஜெருசலேமுக்கு அழைத்தார்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தோமையார் அங்கே இல்லை, வரலை. அவங்க எல்லாரும் 11 அப்போஸ்தலர்களும் மாதா கிடத்தப்பட்ட அந்த இடத்தில் இருந்திருக்காங்க. அந்த கல்லறைகளெல்லாம் பார்த்து தரிசிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய விண்ணகத்திற்கு போனதை மாதா காட்சியில் காமிச்சிருக்காங்க. ஆனால் தோமையார் அதை பார்க்க முடியல, அவர் தாமதமாக வராருங்க. அப்போ மாதா ஒரு புதுமையை செய்கிறாங்க. மாதா தோன்றுறாங்க தோமையாருக்கு. தோன்றி அந்த இடத்த காமிக்கிறாங்க, தான் உயிர் விட்ட அந்த இடத்த. அது வந்து ஒரு பாறை, அந்த பாறையில் ரோஜா பூக்கள் மலர்ந்துருக்குது பாறை மேலே. அந்த இடத்துல மாதா கிடத்தப்பட்டதால். அப்புறம் மாதாவுடைய அந்த கல்லறையிலேருந்து பார்த்திங்கன்னா நறுமணம் அப்படியே வீசி இருக்குது, ரொம்ப இனிமையான நறுமணம். அந்த சமயத்தில் மாதா தோமையாருக்கு நீங்கள் லேட்டாக வந்தீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த தரேன் அப்படின்ட்டு மாதா தன்னுடைய இடைக்கச்சையை எடுத்து அவருக்கு கொடுக்குறாங்க. ஹோலி பெல்ட் அப்படிங்கிற அந்த இடைக்கச்சையை மாதா தோமையாருக்கு கொடுக்குறாங்க. ஏன் தோமையாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி என்ன பதில்னா, தோமையார் இன்னும் அதிகமாக விசுவாசம் கொள்வதற்காக. எப்படி ஆண்டவர் இயேசு உயிர் தெழுந்து போயிட்டு ஒரு நாள் திடீர்னு அறைக்குள்ளே அப்போஸ்தலர் இருந்த அறைக்குள்ளே வர்றப்ப இவர் இல்லை, தோமையார். மீதி பேர்லாம் இருந்தாங்க, இவர் இல்லை. அப்போ இவர் சொன்னார் இல்லையா, நான் வந்த ஆண்டவர் போனதுக்கப்புறம் இவர் வராரு தோமையார். அப்போஸ்தலர்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்தார் ஆண்டவரும், நான் நம்ப மாட்டேன், நான் அவருடைய விழாவில் கை விட்டு பார்த்தா தான் நான் நம்புவேன் அப்படின்ட்டுன்னு அவர் சொல்கிறாரு.
அப்போ ஆண்டவர் அடுத்த தரம் வரப்போ இந்தா வா என்னுடைய விழாவில் கைவிடுன்னு சொல்கிறார் இல்லையா? அதே மாதிரி இவர் தோமையார் மாதாவுடைய அந்த இறப்பிற்கும் அவர் இல்லாதனால மாதா அவருக்கு ஒரு விசுவாசத்துக்கு ஊட்டுறதுக்காக இந்த மகனை என்னுடைய பெல்ட்டை வச்சுக்க அப்படின்றதுக்காக கொடுத்தாங்க. அப்போ அவர் நம்புகிறார், மாதாவுடைய இறப்பையும் விண்ணேற்பையும் நம்புகிறார், அவர் உறுதிப்படுறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான் இந்த பெல்ட்டு, மாதாவுடைய இடைக்கச்சை. இயேசு இவருடைய விசுவாசத்தை அதிகரிக்கிறதுக்கு விழாவில் கையை விட வைத்தார். மாதா அதே விசுவாசத்தில் உறுதிப்பட வைக்கிறதுக்கு அவருடைய மாதாவுடைய அந்த இடைக்கச்சையை தோமையாருக்கு கொடுத்துருக்காங்க. இது இந்த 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 இடைக்கச்சை, மாதாவுடைய இடைக்கச்சை இன்றளவுக்கும் இத்தாலி நாட்டில் உள்ள பிராட்டோ நகர் மறைமாவட்ட பேராலயத்துக்கு போனால் அங்கே பார்க்கலாம். அங்கே இருக்குது, மக்கள் பார்வைக்கு அதை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு செய்தி ஒரு சுவாரஸ்யமான மாதாவுடைய புனித பொருளை பற்றிய செய்தி. அடுத்த வீடியோவில் மாதாவுடைய முக்காட்டு துணியை பற்றி நாம் பார்க்கலாம். வேல் ஆஃப் மதர் மேரி, அதை பார்க்கலாம். அன்பார்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவை பற்றிய அரிய தகவல்களை எல்லாருக்கும் தெரிவித்து மாதாவை பற்றிய செய்திகளை கொடுப்போம். எல்லாத்துக்கும் நிறைய செய்திகள் தெரியாமல் இருக்குது மாதாவை பற்றி. ஸோ mariyannaikanapor சேனல் மாதாவை பற்றிய செய்திகளை எல்லாருக்கும் தர வேண்டும் என்பதற்காக இதை அளிக்கின்றது. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.